ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு லஞ்சுக்கு வந்து சூப்பரான ஒரு சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். சைட் டிஷ் கூட சொல்ல முடியாது, மெயின் டிஷ்னே சொல்லலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்து இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மிளகாத்தூள் எடுத்து நான் வறுத்து எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து முழு மிளகா கூட எடுத்து வறுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பொடி தான் செய்கிறேன். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து தனி மிளகாத்தூள் எடுத்து வறுத்துக்கிறேன். சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. அந்த பேன் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு இந்த மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தீங்கன்னா டக்குன்னு சொல்லி கரிஞ்சிரும். இந்த அளவு கலர் சேஞ்ச் ஆனதும் அடுப்பை வந்து நம்ம ஆஃப் பண்ணிட்டு இதை உடனே வந்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. ஏன்னா அப்படியே வச்சுட்டீங்கன்னு சொன்னால் இன்னும் வந்து கரிஞ்சிரும். ஏன்னா ரொம்ப வந்து பொடியாக இருக்கிறதுனால கரிஞ்சு போயிடும் மிளகாத்தூள். இப்போ வந்து நான் அந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் எடுத்து செய்ய தேங்காய் எடுத்து அந்த மிளகாத்தூள் வறுத்த பாத்திரத்திலே வறுத்துக்கிறேன். நல்லா வந்து டீப் ஃப்ரை பண்ணால் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கணும். ரொம்ப வந்து அந்த அதோட ஈரப்பதம் எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. இது கூட நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், அதாவது சோம்பும், கொஞ்சமாக கசகசா, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு சின்ன ஒரு லவங்கம் அதாவது கிராம்பு, ஒரு ஏலக்காய் இவ்வளவும் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இது வந்து மசாலா இவ்வளவும் போதும். வேறு எந்த மசாலாவும் நம்ம எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண போகிறது கிடையாது. இதை வந்து நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ரோஸ்ட் பண்ணி சேர்க்கும்போது நம்ம இன்னைக்கு ப்ரான் கறி தான் செய்ய போகிறோம். ப்ரான் கறி மட்டும் இல்லாமல் சிக்கன் மட்டன் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நம்ம இந்த மாதிரி தான் செய்வோம். இது மாதிரி செய்யும்போது சீக்கிரமாக கெட்டு போகாது. நீங்கள் வெளியே வச்சுருந்தா கூட இந்த குழம்பு வந்து கெட்டு போகாது. ரெண்டு நாளைக்கு நமக்கு நல்லா இருக்கும். இந்த அளவுக்கு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நமக்கு தேவையான காயெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். காய் பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி வெங்காயம் பச்சை மிளகாய் மட்டும்தான். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் இருக்குல்ல, அதில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நான் கட் பண்ணி எடுத்துக்கேன். இது சின்ன வெங்காயம் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்களுக்கு இங்கே சின்ன வெங்காயம் கிடைக்கிறது கஷ்டம். அதனால் வந்து சின்ன வெங்காயம் கிடை எடுக்கல. இப்போ வந்து தேங்காய் அரைச்சிச்சுன்னா அது கூட வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் ஒரு பெரிய பல் பூண்டும் சேர்த்து தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்க்காம நல்லா கொர கொரன்னு கொர கொரன்னு இல்லை, கொஞ்சம் நல்லாவே அரைச்சிக்கோங்க. பட் தண்ணி சேர்க்கணும்னு கிடையாது. வேணும்னா லைட்டாக தெளிச்சுக்கோங்க. இப்போ நான் ப்ரான் எடுத்திருக்கேன். ப்ரான் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் தான் இருக்குது. இந்த டூ ஃபிஃப்டி கிராம்ஸுக்கு வந்து நான் இந்த அளவு எடுத்திருக்கேன். இங்கே வந்து ப்ரான் வந்து தோல் எல்லாமே நீக்கிட்டு வேஸ்ட் எல்லாமே எடுத்துருவாங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஃப்ரோசன் பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம வந்து வேணுன்னா எடுத்து நான் வந்து இதில் வந்து ஒன் அண்ட் ஆஃப் பேக்கெட் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. ஏன்னா குழந்தைங்களுக்கு ப்ரான் ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து ஒரு முழு பாக்கெட்டும் ஒரு ஹாஃப் பாக்கெட்டும் எடுத்திருக்கேன். அப்படி எடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ இருக்கும். இது இந்த மாதிரி தான் வந்து ஐஸில் போட்டு வச்சுருப்பாங்க. அதோட எக்ஸ்பைரி டேட் எல்லாமே போட்டிருப்பாங்க. நம்ம வந்து அந்த எக்ஸ்பைரி டேட்டை பார்த்து யூஸ் பண்ணிக்கணும். தேங்காய் வந்து இப்போ அரைச்சி எடுத்துட்டேன்னா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கேன். இதுக்கு மேலே அரைப்படலை எனக்கு. எந்த அளவுக்கு நமக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து நான் இந்த ப்ரான் வந்து ரொம்ப ஐஸ் பீஸாக இருக்கிறதுனால எனக்கு இமிடியட்டாக வேணுங்கிறதுனால நான் என்ன பண்ணுவேன்னா தண்ணியை கொதிக்க வச்சு அதில் சேர்த்துருவேன். சேர்க்கும் போது நமக்கு உடனே வந்து ப்ரான் வந்து நார்மலாக நமக்கு சமைக்கக்கூடிய அந்த இதுக்கு வந்து கன்சிஸ்டன்சி வந்துடும். தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ வந்து நம்ம கொதிக்கிற தண்ணிங்கிறதுனால வந்து சீக்கிரமாக நமக்கு ரெடி ஆயிரும் ப்ரான்.
இப்போ பார்த்தீங்கன்னா, நான் ஊர்லேருந்து ஒரே ஒரு மண்சட்டி எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அந்த மண்சட்டியில் தான் எனக்கு சமைக்க போகிறேன். மண்சட்டி பார்த்தீங்கன்னா, மண்சட்டியில் நம்ம தான் டிஷ்லாம் செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இவ்வளோ கருவேப்பிலையும் பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒன்றரை பவுண்டுக்கு மேலே வரும். நம்ம ஊர் ப்ரைஸ்க்கு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எண்பது ரூபா அந்த மாதிரி வரும். இது வந்து நான் அதனால மோஸ்ட்லி கருவேப்பிலை யூஸ் பண்ணவே மாட்டேன். ஏன்னா நம்ம ஊரில் வந்து வீட்டில் சும்மா கிடைக்கும், நமக்கு வேஸ்ட்டாக போகும் நம்ம கருவேப்பிலை எல்லாமே. இங்கே வந்து இவ்வளோ காசு கொடுத்து வாங்கணும்னு நான் வாங்க மாட்டேன். இப்போ அம்மா ஊர்லேருந்து வந்ததுக்கப்புறமா தான் கருவேப்பிலை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். பார்த்தீங்கன்னா வேஸ்ட் எல்லாமே எடுத்து தான் வச்சுருப்பாங்க. இப்போ வந்து நமக்கு நல்லா ஐஸ் எல்லாம் போயிட்டு நல்லா மெல்ட் ஆகிடுச்சு, நல்லா தண்ணியில் வந்து உருகிடுச்சு ஐஸ் எல்லாமே. இப்போ ரெடி ஆகிடுச்சு. நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மண்சட்டி காஞ்சிச்சு. நான் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிட்டேன். சாரி, கடுகு ஆட் பண்ணிட்டேன். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நான் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை, இங்கே வந்து கருவேப்பிலையை கூட எண்ணி எண்ணி சேர்க்குற மாதிரி தான் இருக்கும். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ நான் வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா வந்து நான் ரெண்டு தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட் ஒரு ஃப்ளேவருக்காக மட்டும்தான். ஏன்னா நம்ம தனி மிளகாத்தூள் வந்து வறுத்து வச்சுருக்கோம், அது போதும் நமக்கு. இது வந்து ஒரு ஃப்ளேவருக்காக தான் வந்து இதை போடுறேன். இந்த பச்சை மிளகாவை கீரி சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் காரமாகவே இருக்கும் இந்த பச்சை மிளகா. இது வந்து ரொம்ப டீப்பாக வந்து ஃப்ரை ஆகணும்னு கேட்டால் கிடையாது. ஓரளவுக்கு நமக்கு வந்து வதங்கினா போதும். இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. வாசனைக்காக தான், டேஸ்ட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குறதுக்காக தான். ஃப்ரெஷ்ஷாக வந்து இடித்து சேர்த்திங்கன்னா இன்னும் வாசனையாக இருக்கும். இதோட அரோமா பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ இதோட பச்சை வாசனை போகிறதுக்கு மட்டும் வந்து லைட்டாக வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு நம்ம அடுத்தது வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கக்கூடிய ப்ரான் எடுத்து சேர்த்துற வேண்டியதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஓரளவுக்கு வந்து பச்சை வாடை எல்லாமே போயிடுச்சு. நான் இப்போ ப்ரான் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் ப்ரான். நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டி ப்ரானாக இருக்கும். இது கொஞ்சம் இதுதான் கிடைக்கும் இங்கே. அதனால வந்து இதான் வாங்கி வாங்கி ஆக நமக்கு வேணும்னா. ஸ்கின்னோட இருக்கக்கூடிய ப்ரான் ஒரு வாட்டி வாங்கி ட்ரை பண்ணோம். அது வந்து ரொம்ப ஓவர் ஸ்மெல்லாக இருந்துச்சு. நிறைய வேஸ்ட் போகிற மாதிரி ஃபீல் ஆச்சு நமக்கு. அது வந்து அந்தளவுக்கு அந்த விலைக்கு ஏற்ற மாதிரியும் இல்லை. இது வந்து ஓகே. இதுவும் கிட்டத்தட்ட வந்து டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அறநூறுபா எழுநூறுபா அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கும். இப்போ வந்து தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் நிறைய போடணுன்ற ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணால் போதும். இது வந்து நம்ம ஹோம்மேட் மஞ்சள் தூள், வீட்டிலேயே அரைச்ச மஞ்சள் தூள். அது வந்து ரொம்ப பெருசாக கலர்லாம் வராது.
இது பார்த்தீங்கன்னா, நமக்கு சுருண்டு வரும். நமக்கு நல்லா வேகிற டைம்ல சுருண்டு வரும். நம்ம அது மட்டும் இல்லாம ப்ரான்லேருந்து தண்ணி விட்டு வரும் நமக்கு. அதுவே இந்த ப்ரான் வேகிறதுக்கு வந்து கரெக்டான தண்ணி போதுமா இருக்கும். நம்ம இன்னைக்கு ரொம்ப ட்ரையா தான் செய்ய போறோம். நம்ம குழம்பு மாதிரி செய்யல. இதையே நீங்க செமி கிரேவி மாதிரி கூட பண்ணலாம். பட் நான் இன்னைக்கு வந்து கொஞ்சம் ட்ரையா தான் பண்றேன். பாருங்க, தண்ணி விட்டு வந்திருக்கு. தண்ணி விட்டு வந்து நல்லா சுருண்டுருச்சு. ப்ரான் நல்லா வெந்துருச்சு. இந்த டைம்ல நான் என்ன பண்றேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேங்காவை வந்து அரைச்சு வச்சிருக்கிற தேங்காய், அந்த தேங்காவை ஆட் பண்ணிக்கலாம். தேங்காவை ஆட் பண்ணிட்டு நான் அந்த ம மிளகாத்தூளும் வறுத்து வச்சிருக்கல, அதை அப்படியே தூக்கி சேர்த்துறேன். ஏன்னா இந்த குழம்பு கரெக்டாக இருக்கும். இந்த மசா இந்த மிளகாத்தூள் இவ்வளோ தான் அளவு கரெக்டாக இருக்கும். அதை அப்படியே சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் காரம் நான் ஸ்பைஸியாக தான் சேர்த்துருக்கேன். நாங்கள் கொஞ்சம் ஸ்பைஸியாக தான் இது சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுனால ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் ஆட் பண்ணியிருக்கேன். இவ்வளோ தான் இதோட மசாலா. இது இவ்வளோ சேர்த்துட்டு நம்ம ஆல்ரெடி மிளகாத்தூள் வந்து வறுத்து சேர்த்துருக்கோம். மிள மல்லித்தூள் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, மல்லி மல்லி முழு மல்லியை வந்து நல்லா காய வச்சு வறுத்து அதுக்குள்ள நிறைய கருவேப்பிலையும் சேர்த்து வறுத்து தான் வந்து பொடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ எல்லாமே வந்து நம்ம ஆல்ரெடி ரோஸ்ட் பண்ணிட்டோம், வெந்துருச்சு. அதனால நமக்கு தனியாக வந்து ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆல்ரெடி நமக்கு ப்ரானும் வெந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டேன். நமக்கு இனி வந்து ஆறி வரும்போது வந்து நம்ம மண் சட்டியில் வச்சுருக்கிறதுனால ஹீட்டோடு இருக்கும்போது ரொம்ப சீக்கிரமாக ட்ரை ஆயிரும். அதனால கொஞ்சமாக தண்ணி விட்டேன்னா இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் உப்பு நம்ம சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுனால உப்பு கம்மியாக இருக்கும். அதனால உப்பு சேர்த்துக்கிட்டேன். இந்த டிஷ் பார்த்தீங்கன்னா கடைசியாக மல்லித்தழை தூவி இறக்கிக்கோங்க. இந்த ப்ரான் கூட நீங்கள் சேர்க்க வேண்டாம், சாப்பிடும் சாப்பிட வேண்டாம். அந்த அந்த கிரேவி இருக்குது தெரியுமா, அந்த கிரேவியை மட்டும் வச்சு நீங்கள் சாதத்தில் பிசைஞ்சோ இல்லை சாம்பார் ரசம் சாதம் வச்சு தொட்டு சாப்பிட்டீங்கனாலோ ரெண்டு பிளேட் சா சாப்பாடு வந்து அசால்ட்டாக உள்ளே போயிடும் நமக்கு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அதோட அரோமா பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. எங்கள் அம்மாவோட டிஷ் இது. எங்கள் அம்மா இந்த மாதிரி தான் எங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. இது மட்டுமே வச்சு நீங்கள் ஒரு பிளேட் சாதம் என்ன ரெண்டு பிளேட் சாதம் வந்து அசால்ட்டாக சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் வந்து இதை கிரேவியை எடுத்துட்டு அந்த சட்டி சோ சட்டிக்குள்ளே போட்டு விரசி சாப்பிட்டேன். அப்பா, அதுவே அவ்வளோ அட்டகாசமாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank you.